கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 18:13. காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்லுகிறவனுக்கு அது புத்தியீனமும் வெட்கமுமாயிருக்கும் அப்படின்னு இங்கே சாலமோன் எழுதுகிறார். அன்பானவர்களே, ஆசீர்வாதமான வார்த்தைகளும் வசனங்களும் நம்முடைய வேதத்தில் அநேகமாக இருக்கிறது. அதே போல் அறிவுரை சொல்லுகிற வார்த்தைகளும் அதிகப்படியாக இருக்கிறது. வெறுமனே ஆசீர்வாதத்தை மட்டுமே நாம் வாசித்து கொண்டிருப்போமேயானால் அது கிடைக்கிற விதம் எப்படி என்பது நாம் அறியாமலேயே போய்விடும். ஒரு சில அறிவுரைகளும் நமக்கு வேதத்தில் மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அது நமக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதாகவும் இருக்கும். இங்கே பாருங்க, காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்லுகிறவன் அப்படின்னு சொல்லி ஒருவனை குறித்து சொல்லியிருக்கு. யார் அவன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சில நேரங்களில் ஒரு சிலரை நாம் திட்டும்போது அவசரம் கொடுக்க, எதுக்குடா முந்திரி கொட்டை மாதிரி முன்னால் முன்னால் வந்துடுற அப்படின்னு சொல்லி நாம் சொல்லுவோம். இந்த அவசர கொடுக்கைகள் தான் இந்த காரியத்தை கேட்க முன்னால் உத்தரவு சொல்கிறவங்க. அப்போ என்ன சொல்லுது இந்த வசனம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை ஒரு காரியத்தை நாம் முழுமையாக கேட்கணும். ஒருத்தர் நம்மிடத்துல ஒரு நிர்வாகமோ அல்லது ஒரு திருச்சபையோ அல்லது ஒரு குடும்பமோ அல்லது ஒரு தனிப்பட்ட மனிதனோ நம்மிடத்துல ஒரு காரியத்தை குறித்து பேச வர்றப்ப நாம் என்ன பண்ணணும்னா, அந்த காரியத்தை முழுமையாக கேட்கணும். இல்லை கேட்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா, இல்லைங்க எனக்கு நேரம் இல்லை, என்னால் கேட்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போயிடலாம், தப்பு கிடையாது. இல்லைன்னா அந்த காரியத்தை முழுவதுமாக கேட்கணும். என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி இருக்குது, என்ன சம்பவம், யாருனால இது நடந்துச்சு அப்படின்னு ஒரு காரியத்தை குறித்து முழுமையாய் கேட்கணும். அதை முழுசும் கேட்டு இந்த காரியத்தினால யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இனிமே யார் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு ஆய்வு பண்ணி ஆராய்ந்து அறிந்து அதுக்கு பிறகு நாம் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு உத்தரவு சொல்லணும். உத்தரவு சொல்கிறதுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் அதை செய்து முடிக்கிறவர்களாக இருக்கணும், நம்மால் செய்ய முடியக்கூடியதாக இருக்கணும். அப்படிப்பட்ட காரியத்தை தான் நாம் உத்தரவாக சொல்ல முடியும். சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்பவே அவசர புத்தி உள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு இதில் ஏற்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புத்தியீனமும் வெட்கமுமாய் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் கொஞ்சம் அரசியலில் அப்படி கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவர். எதுக்கெடுத்தாலும் தன்னை முதன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர். நான் யாராவது ஏதாவது வந்தால் நமக்கு அவங்க வணக்கம் போடணும், ஏதோ ஒரு விசேஷம்னா நம்ம கூப்பிட்டு மேடையில் உட்கார வைக்கணும். இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நெருங்கின நண்பர் ஒருத்தருக்கு ஏற்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆலயம் கட்டுறாங்க, ஒரு கிராமத்தில். இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க நன்கொடை கேட்டு வராங்க. இவர் உடனே என்ன பண்ணி போட்டார், அது எதுக்காக கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க, அது உண்மையிலேயே அவங்க ஆலயம் கட்ட போகிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா, இந்த ஆலயம் கட்டுனா அதில் வந்து ஆராதனைகளை நடத்த முடியுமா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் நம்ம வந்து திடீர்னு ஒருத்தர் ஆலயம் கட்ட வரோம், நிறைய பேர் அப்படி வருவாங்க, ஆலயம் கட்ட வராங்க, நன்கொடை கேட்குறாங்கன்னு உடனே நம்ம கொடுத்துடக்கூடாது. இப்போது நன்கொடை கேட்டு வர்றாங்க. இவர் திடீர்னு என்ன பண்ணிட்டார், ஒரு பெரிய தொகையை தான் கொடுப்பதாக அங்கே வாக்குறுதி கொடுத்தார். உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய தொகை இவர் கொடுக்குறாருன்னு சொல்லி இவர்கிட்ட பல விஷயங்களை குறித்து அவங்க பேச ஆரம்பித்தாங்க. சில பேர் குடும்ப விஷயம், ஓ இவர் பெரிய ஆள் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இவருக்கு என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவரிடத்துல பல விஷயங்களை குறித்து குடும்ப விஷயங்களை கூட இவரிடத்துல கலந்து பேசிக்கொள்ள அவங்க முடிவெடுத்து எல்லாம் செஞ்சாங்க. சில நாட்கள் போச்சு. இந்த ஆலய கட்டுமான பணி துவங்கவே இல்லை. அப்புறம் கிராமத்து மக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து அந்த அஸ்திவாரம் போட்டு கட்டடத்தை துவங்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் ஒரு பெரிய தொகை தரதா சொல்லியிருந்தார் இல்லைங்களா. இவரை போய் கேட்டால் நாளைக்கு வாங்க, அடுத்த வாரம் வாங்க, அடுத்த மாதம் வாங்க, அப்படி வாங்க இப்படி வாங்கன்னு சொல்லி ஆலயத்தை அவங்க கட்டி முடிக்க வரைக்கும் ஒரு பணம் கொடுக்க முடியலை, பணம் கொடுக்கல. ஏன்னா இவரால் கொடுக்க முடியாது. கடைசியாக என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, வந்த ஊர்க்காரரெல்லாம் அவரை சபிச்சுட்டு போனாங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் ஆரம்பித்தோம், நீங்கள் ஒரு பெரிய தொகை தரேன்னு சொன்னீங்கல்ல. அப்போ ரொம்ப அவருக்கு அவமானமாக போச்சு. இப்போ நான் கேட்டேன், ஏன் நண்பரை இப்படி வந்து ஒரு தவறான காரியத்தை செஞ்சிட்டீங்களே அப்படின்னா, இல்லைங்க நம்ம அதெல்லாம் செய்யணும், அப்போ தான் அவங்களாம் நம்மளை கண்டு பயப்படுவாங்க, அப்போ தான் நம்மளை வந்து அவங்க மதிப்பாங்க. இப்போ மதிக்கலையே, அவமானப்படுத்திட்டாங்களே, இது ரொம்ப புத்தி கெட்ட செயலாக இருக்குதே அப்படின்னு சொல்லி ஊர்க்காரர் வந்தவங்கெல்லாம் அவரை திட்டிட்டு போனாங்க. நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்பானவர்களே, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை முழுமையாக ஆராய்ந்து அந்த காரியத்தினால் என்ன நடக்கப் போகுது, நம்மால் அதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நாம் முழுமையாக ஆராய்ந்து தான் நாம் என்ன பண்ணணும்னா உத்தரவு கொடுக்கணும். அப்படி இல்லாமல் தான் தோன்றித்தனமாக நம்மை பெருமைப்படுத்தணும், நம்மளை எல்லாரும் புகழணும் அப்படிங்கிறதுக்காக நாம் ஒரு காரியத்தை செஞ்சோம்னா நிச்சயமாகவே அது நமக்கு புத்தியீனமான காரியமாகும், நம்மை அவமானப்படுத்துகிற சூழ்நிலையும் அந்த இடத்துல ஏற்படும். அதனால தான் இங்கே நீதிமொழிகளுக்கு எழுதுகிறப்ப அவர் சொல்கிறார், தயவு செஞ்சு நாம் எல்லோருமே எந்த ஒரு விஷயத்தை எந்த ஒரு காரியத்தை கேட்டாலும் சரி அதை முழுமையாய் கேட்டு, பாதியில் அரைகுறையாக கேட்டுட்டு அதுக்கு உத்தரவு கொடுக்காம முழுமையாய் கேட்டு முழுமையாய் ஆராய்ந்து நம்மால் முடியுமா முடியாதா என்பதை நாம் யோசித்து 2 நாள் 3 நாள் எடுத்துட்டாலும் பரவாயில்ல, யோசித்து முடிவெடுத்து அதுக்கு பிறகு நாம் உத்தரவு சொல்லணும். அவசர கொடுக்கையா அவசரமாக நாம் உத்தரவு கொடுத்து நாம் அவமானப்பட்டு கொள்ளக்கூடாது என்பதைத்தான் இந்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பானவர்களே, நாமும் கூட இந்த அறிவுரை ஏற்றுக்கொண்டு இந்த வசனத்தின்படி நம்மை காத்துக்கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் அவசரப்பட்டு புத்தியீனமான உத்தரவுகளை கொடுத்து நாங்கள் அவமானப்படாதபடிக்கு, நாங்கள் கேவலப்பட்டு போகாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்ளும், எங்களுக்கு ஞானத்தை தாரும். வேத வசனங்கள் எங்களுக்கு ஞானமாக இருக்கட்டும் ஆண்டவரே. அதை முழுமையாய் படித்து ஆராய்ந்து அதன்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நடத்த நீர் கிருபை பாராட்டுங்க. இயேசுவானவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த போதனையின்படியும் வழிகளின்படியும் நாங்கள் பயணிக்க நீர் கிருபை பாராட்டும். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.